அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? தீ நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எட்நூத்தி பன்னிரெண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். முதல் குறளை என்ன சொன்னாரு? தீயருடைய நட்பு வளர்வதை விட குறைவதுதான் இனிது, இனிமையானது, நல்லதுன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? அட, அவன் நட்பு நமக்கு இருந்தா என்ன, போனா என்னன்றார். எப்படிப்பட்டவனுடைய நட்பு? நம்மிடம் நன்மை பெறுகிற வரையில் நட்பு பாராட்டி விட்டு நம்மிடம் நன்மை பெறவில்லை என்ற காலத்தில் விட்டு விலகுகிறான் பாருங்க. அந்த மோசமான நட்பை அது தொடர்ந்தால் என்ன, அது பிரிந்தால் என்ன, எந்த பலனும் இல்லை. அது தொடர்ந்தாலும் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது, அந்த நட்பு முறிந்தாலும் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. எனவே அந்த நட்பு தேவையில்லை என்று வள்ளுவர். எப்படி பலனை எதிர்பார்த்து பழகுவது ஒரு நட்பா? அது சுயநலம். அந்த அந்த சுயநல நட்பு நமக்கு வேண்டாம் அப்படின்றார் வள்ளுவர். உறின் நட்டறின் ஒரூஉம் ஒப்பிலார் கேண்மை பெரினும் இழப்பினும் என். அதாவது என்ன பொருள்னா, உறின் நம்மோடு நட்பு கொள்ளுகிற பொழுது, உறின் நட்டு பயன் பெறுவதற்காக கொள்ளுகின்ற நட்பு, அறின் பயன் இல்லை என்ற போது ஒருவும் விட்டு விலகுதல். அதாவது பயன் பெறுவதற்காக கொள்ளுகின்ற ஒரு நட்பானது பயன் பெறாத போது விலகும். ஒருவும் கேண்மை, கேண்மைன்னா நட்பு. ஒப்பிலார் கேண்மை, அதுக்கு ஒரு அடைமொழி கொடுக்குறா பாருங்க. தகுதி இல்லாதவருடைய நட்பு, பயன் பெறுவதற்காக நட்பு கொண்டு பயன் பெறா பெற முடியாத போது விலகுகின்ற தகுதி இல்லாதவருடைய நட்பு, அந்த நட்பு அந்த நட்பு என்னாகும்? அது தொடர்ந்தால் என்ன, அது முறிந்து போனால் என்ன? தொடர்ந்தால் பயனும் இல்லை, முறிந்தால் நமக்கு நட்டமும் இல்லை. என்ன சொல்றாரு பாருங்க. பெரினும் அது தொடர்ந்தாலும், இழப்பினும் அந்த நட்பு முறிந்தாலும் போய்விட்டாலும் என் என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. அந்த நட்பு தொடர்ந்தாலும் பயன் இல்லை, அந்த நட்பு முறிந்தாலும் பயனில்லை அப்படின்றார். உறின் நட்டரின் ஒருவும் ஒப்பிலார் கேண்மை. உறின் என்றால் பயன் உண்டாவதற்காக, பயன் பெறுவதற்காக நட்டு நட்பு செய்தல், பயன் பெறுவதற்காக நட்பு செய்வதும், அறின் பயன் பெறாத போது ஒரூஉம் விட்டு விலகுவதும் ஆகிய ஒப்பிலார் கேண்மை தகுதியில்லாதவருடைய நட்பு பெறினும் அது தொடர்ந்து நமக்கு வந்தாலும், இழப்பினும் அது நம்மை விட்டு நீங்கினாலும் என் என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உறின் நட்டறின் ஒரூஉம் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Of what use is it to get or lose the friendship of those who befriend when there is gain and fall off when there is none? அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.